காலை வணக்கம். காவல்துறையினர் வந்து பலவாறு வழக்குகளில் ஈடுபடும் போது, தனித்த புகார்கள் தரப்படும் போதும், அவங்க கரப்ஷனில் மாட்டும் போதும் எப்படியாவது மேனேஜ் பண்ணிக்கிட்டு அவங்க கெட் ஓவர் பண்ணிடுறாங்க. அதில் இது ஒரு சம்பவம். ஆனால் இது வந்து உச்சநீதிமன்றம் அந்த மாதிரி ஒரு வழக்கில் தலையிட்டு ஆய்வாளர் மீது போடப்பட்ட முதல் தகவல் அறிக்கை ரத்து செய்த கர்நாடகா உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து முதல் தகவல் அறிக்கையை வந்து மீண்டும் கோப்புக்கு எடுத்து புலன் விசாரணை செய்ய உத்தரவிட்டிருக்குது. இது AIR 2024 Supreme Court 3083, AIR 2024 Supreme Court 3083, Sanju Rajan Nair versus Jayaraj and another, Sanju Rajan Nair versus Jayaraj and another. இந்த வழக்கை முழுசாக படிச்சிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த சஞ்சு ராஜன் நாயர் மேலே அவங்க மனைவி புகார் கொடுக்குறாங்க போக்சோ ஆக்டில். அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க, பெயிலில் வராங்க. வந்த உடனே இந்த இன்ஸ்பெக்டர் வந்து அவர்கிட்ட 80,000 ரூபாய் கேட்குறாரு. வாரம் நான் 500 ரூபா கொடுக்கணும் கண்டிஷன்லாம் போடும்போது. அதை வச்சு இவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. பென் டிரைவில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்டல் என்கொயரியில் அவரை வந்து எக்ஸனரேட் பண்ணிடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதுனால இவர் குவாஷ் போடுறாரு. கர்நாடகா ஹைகோர்ட்டு டைரக்ட் எவிடன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு சிங்கிள் வேர்டில் தள்ளுபடி இது எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து சரியில்லை, பிரிலிமினரிலேயே அந்த மாதிரி முடிவு எடுக்க முடியாது, பென்ட்ரைவ் போன்ற எவிடன்ஸ் இருக்குது, ஏ2ஓடைய இன்வால்மெண்ட்டுக்கான எவிடன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி கர்நாடகா உத்தரவை, எஃப்ஐஆரை ரத்து செஞ்ச உத்தரவை இவங்க ரத்து செஞ்சு முதல் தகவல் அறிக்கை ஆய்வாளர் மீது போடப்பட்ட, ஜெயராஜ் மீது போடப்பட்ட வழக்கை மீண்டும் கோப்புக்கு எடுத்து விசாரணை செய்ய உத்தரவிட்டது. படிச்சுக்குங்க, நல்ல வழக்கு.